கட்டுப்பாடுகள் தான் வாழ்க்கையை எளிதாக்கும். கட்டுப்பாடுகள் தான் இலக்கை எளிதாக்கும். நம்ம லட்சியத்தை எளிதாக அடையணும்னா கட்டுப்பாடுகள் தேவை. கட்டுப்பாடுகள் இல்லாமல் நீங்கள் லட்சியத்தை வகுக்கவே முடியாது. உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லைனாலே உங்களுடைய லட்சியம் என்னன்னே தெரியாது. நீங்கள் லட்சியத்தை வகுத்துட்டீங்க, ஆனால் உங்கள்கிட்ட கட்டுப்பாடுகள் எதையுமே நீங்கள் கடைபிடிக்கலைன்னா உங்கள் லட்சியத்தை நீங்கள் அடையவே முடியாது. கட்டுப்பாடுகளை கடைபிடித்து விட்டால், உறுதியாக கடைபிடித்து விட்டால், அதில் வந்து கொஞ்சம் கூட தயவுதர்சனம் பார்க்காம தளர்வுகள் இல்லாமல் பிடிவாதமாக கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். அப்படி கட்டுப்பாடுகளை கடைபிடித்து விட்டால் நீங்கள் வந்து உங்கள் லட்சியத்தை அடைவது எளிது. உங்கள் வாழ்க்கையே எளிதாக மாறிவிடும். வாழ்வதே எளிதாக மாறிவிடும். கட்டுப்பாடுகள் இல்லாதவர்களுடைய வாழ்க்கை கடினமானது. நம்ம நினைக்கிறோம் சுதந்திரம்னு நினச்சிட்டு கட்டுப்பாடுகள்னால் கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்வது தான் சுதந்திரம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை என்பது ஒரு ரொம்ப கடினமாக இருக்கும், வாழவே முடியாது. பயங்கர ஏனோ தானோ நம்ம எங்கே போகிறோம், எது நம்மளை இயக்குது, நம்ம கட்டுப்பாட்டிலே நாம் இல்லையே, நாம் எதோட இன்னொன்னோட கட்டுப்பாட்டில் நாம் இருக்கமே, நம்முடைய கட்டுப்பாட்டிலே நாம் இல்லையே அப்படின்ட்டு மனம் போன போக்கில் அது போயிட்டே இருக்கும். அதனால் வந்து அப்புறம் பார்த்தா நோய்கள் வந்துடும். நோய்கள் வந்துச்சுன்னா சொல்லவே வேண்டாம். அப்புறம் வந்து ரொம்ப பெரிய அவஸ்தை, அவ்வளோதான். நோய்கள் இல்லாமல் நீ கட்டுப்பாடு இல்லாமல் அதே நேரத்தில் உனக்கு நோய் இன்னும் வரலப்பா, ஆனால் கட்டுப்பாடு இல்லை, அப்போவே அது ரொம்ப கஷ்டம். அப்புறம் நோய் வந்துடும் கண்டிப்பாக. கட்டுப்பாடு இல்லைன்னா நோய் வந்துடும். நோய் வந்த பிறகு இன்னும் கஷ்டமாயிடும், இன்னும் வாழ்க்கை நரகம். அப்போ தான் நரகம்னா என்னென்னா அப்போ தான் தெரியும். அதனால் எப்போ தெரியுமா வாழ்க்கை ஈஸியாக இருக்கும்? கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் போது தான். நம்ம நினைக்கிறோம் கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பது ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப கஷ்டம். இப்போ நான் சொல்கிறேன்ல, தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ நான் வந்து தானிய உணவுகள் மட்டும்தான் சாப்பிடணும், பழங்கள் சாப்பிடணும், காய்கறி தானிய உணவு சாப்பிடக்கூடாது, இந்த பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதைத்தான் சாப்பிடணும், பயிர்கள், பருப்பு வகைகள் இதைத்தான் சாப்பிடணும், கடலைகள் சாப்பிடலாம், தேன் சாப்பிடலாம்னு சொல்கிறேன். தானியங்களை சாப்பிடக்கூடாது, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ மனித உணவுகள்னால் எதுனா தானியங்கள் கிடையாது, கீரைகளும் கிழங்குகளும் பழங்களும் பயிர் வகைகளும் பருப்புகளும் கடலைகளும் தான், இது காய்கறிகளும் தான் மனித உணவுகள். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். அது ரொம்ப கஷ்டம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை மட்டுமே சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ஈஸியாக மாறுறதை நீங்கள் உணர்வீங்க. இந்த தானியங்களை சாப்பிட்ற அந்த வாழ்க்கை இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதெல்லாம் ஈஸியாக கிடையாது. இதை சாப்பிட்றது ஈஸியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதுக்கப்புறம் ஒரு வரப்போகிற வாழ்க்கை பாருங்கள், நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை பாருங்கள். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை திங்கிறவங்களோட வாழ்க்கையை பாருங்கள், நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
நல்லா பாருங்கள், இந்த மாமிசம் திங்கிறவங்க, மீன் திங்கிறவங்க, முட்டை, பால், டீ, காஃபி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி திங்கிறவங்களோட வாழ்க்கையை பாருங்கள், நரகத்தில் தான் வாழ்வாங்க. உடல் வேறு பருமனாக இருக்கும், அல்லது நோய் வரும், நோய் வந்திருக்கும், நோயோடு அவஸ்தைப்படுவாங்க, சோம்பேறித்தனத்தோட அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கு ஒரு லட்சியமே இருக்காது, வாழ்வதற்கே ரொம்ப போராடுவாங்க. பெரும்பாலான மக்களை வச்சு நான் சொல்கிறேன். யாரோ ஓரிருவரை உதாரணம் காட்டி என்னுடைய கருத்தை நீங்கள் மறுக்க பார்க்காதீர்கள். மறுத்து விட்டு போய்விடலாம், மறுத்து விட்டு கடந்து போய்விடலாம் என்று நினைக்காது. பெரும்பான்மையான மக்களை பாருங்கள், அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மூட நம்பிக்கைகளால் கஷ்டப்படுறாங்க. மூட நம்பிக்கைகளால் இந்த உலகம் முழுக்க பாருங்கள், மூட நம்பிக்கைகள் காரணமே இந்த உணவு தான். இந்த உணவு அந்த அளவுக்கு மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தக்கூடியது. உடம்பு வேலை செய்யாது. இந்த உணவுகளை சாப்பிட்டா உடம்பு வேலை செய்யாது. அது வேலை செய்யாமல் போக போக தொடர்ந்து சாப்பிட சாப்பிட அது வேலை செய்யாமல் கடைசியில் அந்த உடல் உள்ளுறுப்புகள் செயல்படாமல் போகுது, வேலை செய்ய முடியல. அதை தான் அது காட்டுது. இப்போ சுகர் வருதுன்னா என்ன அர்த்தம்? ஆஸ்மா வருது, வீசிங் வருது, காரணம் இந்த உணவுகள் தான் காரணம். தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, இப்போ உப்பு கலந்து சமைக்கப்படுகிற உணவுகள் தான் காரணம். அதை சாப்பிட்டா அந்த நுரையீரலால் ஒழுங்காக வேலை செய்ய முடியல, அதுதான் கடைசியில் ஆஸ்மா வீசிங்காக மாறுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா சிறுநீரகங்களால் வேலை செய்ய முடியல. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவு இதெல்லாம் சாப்பிட்டா சிறுநீரகத்தால் ஒழுங்காக வேலை செய்ய முடியல. அதுதான் நீங்கள் தொடர்ந்து அது தெரியாமல் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. கடைசியில் பார்த்தா நீரிழிவு நோய், சர்க்கரை நோய், அப்புறம் வந்து சிறுநீரக செயலிழப்பில் போய் கொண்டு விடுது. அந்த அளவுக்கு இதை சாப்பிட்டாலே மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. மூளை ஒழுங்காக வேலை செய்யாத, உடம்பு உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யாது, இதயம் ஒழுங்காக வேலை செய்யாது. இதயம் இந்த தானிய உணவு சாப்பிட்டா இதயம் ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால தான் மாரடைப்பு வருது. அங்கங்கே குழாயில் கொழுப்பு உறைஞ்சிக்குது, உறைஞ்சி அடைப்பு ஏற்பட்டு போது அப்புறம் ஏதாவது ஸ்டெம்பெல்லாம் வைக்கிறாங்க. இதயம் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது, ஒரு நுரையீரல் ஒழுங்காக வேலை செய்யும், கல்லீரல் வேலை செய்ய மாட்டேங்குது, கணையம் வேலை செய்ய மாட்டேங்குது, உள்ள ஒரு சிறுநீரகங்கள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது, மூளை ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. அதுதான் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைன்னா என்ன? மூளை வேலை செய்ய மாட்டேங்குது, சாப்பிட்டா வேலை செய்ய மாட்டேங்குது, உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல. அதுக்கு பேர் தான் மூட நம்பிக்கைகள். மூளையில் ஒரு நோய் வந்தால் அது வெளியில் எப்படி செயல்படுவார்? இப்போ வந்து சக்கரை நோய் வந்தால் அவர் எப்படி செயல்படுவார்? நோயாளிகள் பொதுவாக எப்படி செயல்படுவாங்க? டென்ஷன் ஆவாங்க, சந்தேகப்படுவாங்க, யாரையும் நம்ப மாட்டாங்கல்ல. அதே மாதிரி மூளையில் நோய் வந்துச்சுன்னா இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் தான் ஏற்படும். உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியாது. உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்னா உணவு கட்டுப்பாடு தேவை. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். இப்போ நான் வந்து இவ்வளோ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, இவ்வளோ வீடியோ, அதுவும் நான் அந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சா மட்டும்தான் என்னால் போட முடியும். நான் வந்து உங்களை மாதிரி இட்லி, பூரி, தோசையெல்லாம் தின்னேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த மாதிரி வரவே வராது, பேசவே வராது, பேசணுங்கிற எண்ணமே வராது. ஒரு அலட்சியம்தான் வரும், மெத்தனம் தான் வரும். அதுக்காகவே நான் என்னுடைய கடமையை செய்யணுங்கிறதுக்காக நான் செய்கிற முதல் கடமையே உணவு தான், உணவு கட்டுப்பாடு தான். உணவு கட்டுப்பாட்டில் நான் உறுதியாக இருக்கும்போது எனக்கு இந்த வேலைகளை செய்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு இந்த வீடியோ போடுறதோ அல்லது வந்து உணவு கட்டுப்பாடு மட்டுமே கிடையாது, உடற்பயிற்சி, அப்புறம் காலையில் எழுந்திருக்கிறது, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, எல்லாமே ரொம்பவும் முக்கியம்.
பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. நான் சாயந்தரமாக தான் இப்போ நான் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேன். நைட்டு 8 ஆயிடுச்சு. இனிமேல் இந்த வீடியோ போடுறதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் இந்த மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு ஏதாவது பொழுதுபோக்குற வேலையெல்லாம் பார்த்துட்ருப்பேன். டிவி பார்க்குற வேலை வந்து சனி ஞாயிறு மட்டும்தான், விடுமுறை நாட்களில் தான். மற்ற நாட்களில் வந்து டிவி பார்க்குற வேலை கிடையாது. மொபைல் ஃபோன் மட்டும் பொழுதுபோக்குறது. இந்த மாதிரி இப்படி கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் என்னுடைய வாழ்க்கை எளிதாக இருக்கிறது. நிறைய கட்டுப்பாடு இருக்குது. உண்மையாக இருக்கணும், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி வெறும் உணவு கட்டுப்பாடு கடைபிடிச்சிட்டா மட்டும் போதாது, உடற்பயிற்சி செய்யணும். உணவு கட்டுப்பாடு கடைபிடிச்சா தான் உடற்பயிற்சி செய்ய முடியும், செய்யணுங்கிற எண்ணமே வரும். நீங்கள் போய் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற எல்லாரையுமே பாருங்கள், அல்லது யோகாசனம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்கும். நார்மலாக மக்கள் வந்து எப்படி இட்லி பூரி பொங்கல் தோசை சாப்பிட்றோம், அது மாதிரி ஒரு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க அப்படிலாம் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா அவங்களால ஒர்க் அவுட் பண்ண முடியாது, பண்ணுங்கிற எண்ணமே வராது, ஒர்க் அவுட் பண்ணுங்கிற எண்ணமே வராது, உடற்பயிற்சி செய்யணுங்கிற எண்ணமே வராது. அந்த உணவு கட்டுப்பாடு பண்ணால் தான் உங்களுக்குள்ள அந்த மூளை ஒரு விழிப்புணர்வை பெறும். இல்லைன்னா அது மழுங்கடிக்கும். அதாவது வாழ்க்கையில் ஒரு லட்சியங்கிறது வேணும். லட்சியங்கிறது என்ன? விழிப்புணர்வு. ஒரு லட்சியவாதியாக வாழ்வது என்பது விழிப்புணர்வு. லட்சியவாதியாக வாழணுன்னா உனக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. உணவில் கட்டுப்பாடு இருந்தால் தான் உனக்கு ஒரு விழிப்புணர்வே வரும். அப்போ தான் உனக்கு ஒரு லட்சியத்தோடு வாழணும், லட்சியத்திற்காக வாழணும், எதையாவது சாதிக்கணுங்கிற எண்ணமே அப்போ தான் வரும். நீ உணவில் கட்டுப்பாடு இல்லை, இந்த இட்லி பூரி பொங்கல் தோசையெல்லாம் தின்னுட்டுன்னா மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டாக்கா மூளை மழுங்கடிக்கப்படும். உனக்கு ஒரு லட்சியவாதியாக வாழணுங்கிற விழிப்புணர்வே வராது. ஒரு பிழைப்புவாதியாக தான், மெத்தனமாக அலட்சியவாதியாக தான் நீ வாழ்வ. உன்னால் எதையுமே சாதிக்க முடியாது. அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் மட்டும்தான் வாழ்வதற்கு, ஒரு லட்சியவாதியாக வாழ்வதற்கும் எளிதாக லட்சியத்தை சாதிப்பதற்கும் அந்த கட்டுப்பாடுகள் மட்டும்தான் உதவி செய்யும். கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம். இந்த சாதாரண மனுஷங்க பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அவங்க வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குது. சாதாரண மனுஷங்க இட்லி பூரி பொங்கல் தோசை இதெல்லாம் திங்கிறாங்களா, அவங்கள தான் நான் சாதாரண மனுஷங்கன்னு நான் சொல்கிறேன். யாரை நான் சாதாரண மனுஷங்கன்னு சொல்கிறேன்னா, இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை பிரியாணி இறைச்சி மீன் முட்டை பால் தயிர் மோர் வெண்ணெய் நெய்ன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள், இவங்களை தான் நான் சாதாரண மனுஷங்கன்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காதவர்களை தான் நான் சாதாரண, கட்டுப்பாடுகள் எதுவுமே எனக்கு கிடையாது, எதுவுமே இல்லைங்க அப்படின்னு இருக்கிறாங்க பாருங்கள், அவங்கள தான் நான் சாதாரண மனுஷங்கன்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ யாரை நான் வந்து லட்சியவாதிகள் சாதாரண மனுஷங்க கிடையாதுன்னு சொல்கிறேன்னா, யாரெல்லாம் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறார்களோ, ஏதாவது ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறார்களா, அவர்கள் கண்டிப்பாக சாதாரண மனுஷங்க கிடையாது. எனக்கு எந்த வித கட்டுப்பாடும் கிடையாதுப்பா, நான் பாட்டுக்கு சாப்பிடுவேன், நல்லா ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாலியாலாம் இருக்க முடியாது, கட்டுப்பாடு இல்லாமல் ஜாலியாகவே இருக்க முடியாது. அது கட்டுப்பாடற்றவர்களின் ஜாலி போலுக்க. அது அவங்க சொல்கிற ஜாலிங்கிறது கட்டுப்பாடற்றவர்கள், அவர்களுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்வதால் எந்த ஜாலியும் கிடைக்காது. அது வந்து கண்டிப்பாக அது துன்பம்தான் தரும், அது துன்பத்தில் தான் போய் முடியும். அது ஒரு கற்பனை, அது ஒரு நம்பிக்கை, அது பொய்யான ஒரு மாயை. கட்டுப்பாடு இல்லாதவர்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பது ஒரு ஜாலியாக இருக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பொய்.
சும்மா அது அவங்களே அவங்கள ஏமாற்றிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் கட்டுப்பாடுகள் மட்டும்தான் வாழ்க்கையை எளிதாக்கும், லட்சியத்தை அடைவதை எளிதாக அது மாற்றும். கட்டுப்பாடு இல்லை என்றால் வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். அதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் சாட்சி. இந்த இயந்திர அறிவியல் உலகம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். வாழ்வதற்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு உலகம் இப்படி தான் இருக்கும். ஒரு வாழ்வதற்கே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். நமக்கு நமது ஆசைகளில் கட்டுப்பாடே இல்லை. அளவில்லாத கட்டுப்பாடுகள் இல்லாத ஆசைகள் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்க காரணம். கட்டுப்பாடுகளே இல்லாத ஆசை, கட்டுப்பாடுகளே இல்லாத வாழ்க்கை, யாரையுமே இங்கே கட்டுப்படுத்தவே முடியாத ஒரு வாழ்க்கை. மனுஷங்களை கட்டுப்படுத்தவே முடியல. அவங்க விரும்புகிறத செய்கிறாங்க. யாராலையும் யாரையுமே கட்டுப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு உணவு தான் அதுக்கு காரணம். இவங்க உண்ணுகிற உணவு தான் காரணம். இவ மனுஷங்களை கட்டுப்படுத்தணும்னா உணவை மாற்ற வேண்டும். இப்போ சாப்பிட்ற உணவு வந்து இதை சாப்பிட்டாக்கா கட்டுப்படுத்தவே முடியாது. இவங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கை தான் குற்றங்களுக்கு காரணம், நோய்களுக்கு காரணம், அழிவுகளுக்கும் ஆபத்துகளுக்கும் காரணம். கட்டுப்பாடு வந்துருச்சுனாலே உடம்புல நோய் வராது, குற்றங்கள் இங்கே நடக்காது, ஆபத்தை நோக்கி போக மாட்டாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்து போயிடும் கட்டுப்பாடுகள் வந்து விட்டால். இந்த இயந்திரம் இப்போ நான் சொல்கிறேன், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், கடலைகள், பருப்புகள் இதை தான் சாப்பிடணும்னு சொல்கிறேன். இதை சாப்பிட்டாக்கா அந்த இயந்திர அறிவியல் உலகில் உனக்கு எதுவுமே சந்தோஷமாக தெரியாது. நான் சொல்கிறத மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுவதாக இருந்தால் இந்த இயந்திர அறிவியல் உலகமே உங்களுக்கு என்ன இது, அந்த வாழ்க்கையில் இதை சாப்பிட்டா அந்த வாழ்க்கையில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் மேலே உங்களுக்கு ஒரு ஈர்ப்பே வராது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் உங்களுக்கு ஏன் பெருசாக வியப்பாக தெரியுது அப்படின்னா, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி போதை உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாக கிடைக்கிறாங்க. இது ஒரு போதை உலகம், போதை உணவுகள். இந்த போதை உணவுகள் தான் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்வதற்கு இந்த போதைக்கு அடிமையாயிட்டீங்க, இந்த போதை உணவுகளுக்கு அடிமையாயிட்டீங்க. அந்த அடிமைத்தனம் தான் உங்களுக்கு இந்த உலகம் ஒரு சுவாரஸ்யமானதாக தெரிகிறது. ஒரு போதைக்கு அடிமையானவங்களுக்கு அந்த சரக்கு, குவாட்ரு, ஆஃபு, பிராந்தி இதெல்லாம் எப்படி பெருசாக தெரியும். அது இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது, கைகாலெலாம் நடுங்கும். ஆனால் ஒரு மது அருந்தாமல் ஒரு கட்டுப்பாடாக வாழ்கிறவர்களுக்கு இந்த மதுபானம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த சரக்கு, விஸ்கி, பிராண்டியெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் அதுக்கு அடிமையானவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். போதைப் பொருளுக்கு அடிமையானவங்களுக்கு அந்த போதைப் பொருள் பெரிய விஷயமா தெரியும். அதே கட்டுப்பாடாக இருக்கிறவர்களுக்கு அந்த போதைப் பொருள் ஒன்றுமே கிடையாது, அது ஒரு அற்பமாக தெரியும்.
அது மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இந்த மக்களுக்கு ஏன் பெருசாக தெரியுதுன்னா, அவங்க அடிமையாக இருக்கிறனால தான். போதைப் பொருளுக்கு அடிமையானவங்களுக்கு அந்த போதைப் பொருள் எப்படி பெரிதாக தெரியுமோ, ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுமோ, கிடைத்தற்கரிய ஒரு பொருளாக அதை அந்த போதைப் பொருளை பார்ப்பார்களோ, அதுபோல தான் இந்த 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 உலகம் என்பது ஒரு போதை உலகம். இந்த உணவுகள், போதை உணவுகளுக்கு அடிமையானவங்க, இந்த இட்லி, பூரி, தோசை, பொங்கல், பிரியாணி இதுக்கெல்லாம் அடிமையான இந்த மக்களுக்குத்தான் இந்த உலகம் வியப்பாக தெரியும். இந்த போதை உலகமும் வியப்பாக தெரியும். போதை உணவுகளுக்கு அடிமையானவங்களுக்கு தான் இந்த போதை உலகம் வியப்பாக தெரியும். அதுவே இந்த உணவில் கட்டுப்பாடு ஏன் இப்போ நான் சொல்லுகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா இந்த உலகம் உங்களுக்கு வந்து வியப்பாகவே தெரியாது. உங்களுக்கு எது வியப்பாக தெரியும் தெரியுமா? இயற்கை தான் வியப்பாக தெரியும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அதுதான் உங்களுக்கு வியப்பாக தெரியும். ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு இயற்கையான ஒரு காடுகள், அது மரங்கள் நிறைந்த ஒரு காடுகள், அது மாதிரி அமைதியை விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஆரோக்கியம் உங்கள் உடம்புல வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி உங்கள் பார்வையே மாறிடும். நீங்கள் இந்த மாதிரி தானிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, மாமிசம், மீன், முட்டை உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா இந்த உலகம் பெருசாக தெரியும், வியப்பாக தெரியும். அதுவே நீங்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு நான் சொல்லுகிற உணவை மட்டுமே சாப்பிடுங்க, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. ஒரு 20 நாளைக்கு விடாமல் 30 நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், இந்த உலகமே உங்களுக்கு வந்து வெறுப்பாக இருக்கும். இந்த உலகம் ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. இது அந்தளவுக்கு வியப்பாகவே தெரியாது. ஒரு தாஜ்மஹால் கூட உங்களுக்கு அழகாக தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு குடிசை அழகாக தெரியும். ஒரு இயற்கை, ஒரு காடுகள், ஒரு மரம், ஒரு குளம், இந்த இயற்கையோட அமைதி, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெருசாக தெரியும். அதுவே நீங்கள் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய உணவு, இதெல்லாம் போதை உணவுகள். போதைக்கு அடிமையானீங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு போதை உலகம். இங்கே நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக தெரியும், இப்போ ரொம்ப வியப்பாக தெரியும். அதான் நாம் உண்ணுகிற உணவு என்பது நமது மனநிலையை மாற்றும். நீங்கள் உணவில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் உண்ணுகிற உணவு என்பது நமது, இப்போ ஒருத்தர் சாக கிடக்கிற ஒருத்தர்கிட்ட போய் பசி சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாமல் சாக கிடக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா 10 நாளாக அவர் சாப்பிடவே இல்லை, இன்னும் ஒரு நாள் சாப்பிடாமல் இருந்தாலே செத்து போயிடுவார். அப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அது அவருக்கு உயிரை கொடுக்கும். ஒரு உயிரை கொடுத்து வாழ ஆரம்பிச்சிருவார். சாக போகிற ஒருவரை வாழ வைக்கிற அந்த இது வந்து அந்த உணவுக்கு உண்டு. இன்றைக்கி நம்ம உயிரோடு வாழ்கிறோன்னா அதுக்கு உணவு தான் காரணம். அப்போது நம்முடைய சிந்தனை எல்லாத்தையுமே நம்ம உயிரோடு வாழ்வதே தீர்மானிக்கிற அந்த உணவுக்கு நாம் எப்படிப்பட்ட சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கிற சக்தி இருக்குது. நம்முடைய சிந்தனையை தீர்மானிக்கிற ஒரு சக்தி, நமது மனப்பான்மையை தீர்மானிக்கிற ஒரு தன்மை அந்த உணவில் இருக்குது. நம்ம வந்து மென்மையாக வாழ வேண்டுமென்றால் அதற்கென உணவு இருக்குது. வன்முறை உணர்ச்சியை ஊக்குவிக்க வேண்டுமா, தூண்ட வேண்டுமா, அதற்கென ஒரு உணவு இருக்குது. இப்போ போதைப் பொருளை பயன்படுத்தினா அது ஒரு உணவு தானே. இப்போ பாலை குடித்தா, தண்ணியை குடித்தா உங்களுக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. அதே நேரத்தில் பாலை குடித்தாலும் உங்கள் வயிறு நிறையும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து கள்ளை குடித்தா உங்களுக்கு போதை வரும்.
எல்லாமே வயிறை தான் நிரப்புது. தண்ணியும் உங்கள் வயிற்றை தான் நிரப்புது, பாலும் உங்கள் வயிற்றை தான் நிரப்புது. தண்ணியை குடித்தா ஒரு வித தன்மையும் உங்களுக்கு கிடைக்குது, அந்த பாலை குடித்தா ஒரு வித சக்தி உங்களுக்கு கிடைக்குது. அதுவே அந்த கல்லை குடிச்சிங்கன்னா வயிறு நிறைய கல்லை 1 லிட்டர் கல்லை குடிக்கிறீங்க, 1 லிட்டர் பாலை குடிக்கும்போது உங்கள் வயிறு நிறையும், ஒரு வித தெம்பு கிடைக்கும். அதுவே வந்து 1 லிட்டர் கல்லை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு போதையில் ஆட ஆரம்பிச்சிருவீங்க. அதுபோல தான் ஒவ்வொரு வித உணவுகளுக்கும் ஒவ்வொரு வித உணவுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. காய்கறிகளை சாப்பிட்டு உங்கள் வயிற்றை நிரப்புனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு வித ஆற்றலை தரும், ஒரு வித மனப்பான்மையை தரும். அதுவே வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, உப்பு போட்டு சமைச்ச உணவு, மாமிசம் பிரியாணி இதை சாப்பிட்டு உங்கள் வயிற்றை நிரப்பிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு விதமான மனப்பான்மை தரும், ஒரு போதை மனப்பான்மை தரும். அதனால் உணவு தான் நமது மனப்பான்மையை தீர்மானிக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். உணவில் தான் உங்கள் வாழ்க்கையே இருக்குது. நீங்கள் என்னவா ஆகணும்னு விரும்புகிறீங்க? இயற்கையை விரும்புகிறீங்களா? அமைதியை விரும்புகிறீங்களா? ஆரோக்கியத்தை விரும்புகிறீங்களா? நல்ல உறவு முறையை விரும்புகிறீர்களா? பண்பை விரும்புகிறீர்களா? கட்டுப்பாடு ஒழுக்கத்தை விரும்புகிறீர்களா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அதற்கேற்ற மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. இல்லை எனக்கு வந்து நான் கட்டுப்பாடெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு வந்து ஒழுக்கங்கிறதெல்லாம் பிடிக்காது, நான் ஏனோதானோன்னு தான் இருப்பேன், நோய்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அமைதினாலே எனக்கு பிடிக்காது, ஒரு காடுகள்லாம் பிடிக்காது, நகரம் தான் எனக்கு பிடிக்கும், நகர வாழ்க்கை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, அப்போ நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு எது? இந்த மாமிச உணவு, மீன் முட்டை, உப்பு போட்டு சமைச்ச உணவு, பேக்கரி உணவுகள், பரோட்டா, இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நோய் வரும். நோய் வந்த பிறகு நீங்கள் அதே உணவை பின்பற்றிங்கன்னா இன்னும் ஆர்வம் அதிகமாகும். இன்னும் இந்த உணவு மேலே உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். இந்த ஒரு இயந்திர அறிவியல் உலகத்தின் மீது உங்களுக்கு ஆசையும் வியப்பும் அதிகமாகிட்டே போகும். இந்த எல்லாத்தையும் இங்கே வியந்து பார்ப்பீங்க. விண்வெளி ஆராய்ச்சி இதெல்லாம் பார்த்தா ரொம்ப வியந்து பார்ப்பீங்க. என்ன ஒரு ஆராய்ச்சி, என்ன ஒரு மனுஷங்க எவ்வளோ பெரிய முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருப்பீங்க. அதுவே மனித உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் என்ன பைத்தியகாரத்தனம் அப்படின்னு தோணும். மென்மையாக வாழ்வதை, எளிமையாக வாழ்வதுன்னு வாழணும்னு தான் ஆசைப்படுவீங்க. இயற்கையோடு இணைஞ்சு எளிமையாக ஒரு அன்பு, பாசம், அதுதான் உங்களுக்கு பெருசாக தெரியும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா, மனித உணவுகள்னு நான் எதையெல்லாம் சொன்னேனோ அதை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எது பெருசாக தெரியும்னா இந்த அன்பு, பாசம், ஒரு குடும்பம், குடும்ப உறவுகள், இதுதான் உங்களுக்கு பெருசாக தெரியும். ஒழுக்கம், கட்டுப்பாடு, அமைதி, இதுதான் உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியும். எளிமையான வாழ்க்கை, ஆரோக்கியம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியும். ஒரு அழகு, ஒரு உடல் உறுதி, காதல், இதெல்லாம் ரொம்ப வியப்பாக தெரியும். அதுவே நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்றீங்க, தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை உணவுலாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்புலாம் பெருசாக தெரியாது. அன்பு, பாசம், காதல், குடும்பம், இதெல்லாம் பெருசாகவே தெரியாது.
பெருசாகவே தெரியாது. வன்முறை தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். மென்மையான அணுகுமுறையெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஒற்றுமை, குடும்பம் இதெல்லாம் பெருசாகவே தெரியாது. அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கை தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். ஒழுக்கமற்ற வாழ்க்கை, இது ஆடம்பரம் தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். வன்முறை தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். அன்பு என்பது உங்களுக்கு பெருசாக தெரியாது. அழிவு தான் பெருசாக தெரியும். ஒரு அழிவில்லாமல் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெருசாகவே தெரியாது. அந்த அளவுக்கு உணவு தான் உங்கள் மனப்பான்மையை தீர்மானிக்கும், உங்களுடைய விருப்பத்தை தீர்மானிக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.